நியதி என்பது ஆன்மாக்கள் செய்த வினையின் பயன்களை அவ்வவ ஆன்மாக்களை அனுபவித்து தீர்த்தல் வேண்டும் என்ற முறையை மன்னன் ஆணை போல் நியமித்து நிறுத்துவது. அது என்னையா மன்னன் ஆணை போல் நியமித்து நிறுத்துவது? இந்த நூல் எழுதிய காலத்தில் மன்னர்கள் தான் ஆட்சி செய்தாங்க. அன்னைக்கு அரசு ஆட்சி செய்யலை, மன்னர் தான். ஒருவன் செய்த குற்றத்துக்கு அவன் கிடைக்கலைன்னா, ஒரு குற்றம் ஒருத்தன் செய்துட்டான், உடனே அந்த வீட்டில் அவன் காணாமல் எங்கேயோ போயிட்டான்னு வச்சுங்களேன், அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வா, தூக்கில் போடு, அம்மாவுக்கு தூக்கி அப்படி போட்டுருவாங்களா? போட மாட்டாங்க. எவன் குற்றம் செய்தானோ அவனைத்தான் கொண்டாந்து அந்த தண்டனைக்குரியவனாக நிறுத்துவார்களே ஒழிய, அவன் போயிட்டான், தப்பிச்சு போயிட்டான், நீ தானே பெத்த, நீ வா உள்ளவா அப்படி போடுவாங்களா என்ன? அப்படி சட்டம் சொல்லலையே. சிந்திச்சு பாருங்க, மனிதனால் இயற்றப்பட்ட சட்டத்திலேயே இவ்வளவு கருணை வச்சிருக்கிறோம். ஒரு மகன் செய்த குற்றத்துக்கு தந்தை பொறுப்பல்ல, அவன் மனைவி பொறுப்பல்ல, அவன் குழந்தை பொறுப்பல்ல, அவன்தான் பொறுப்பு. அவன் பிடிச்சி உள்ளே போடு, இல்லையா அவன் எங்கே தலைமறைவாக இருக்கிறான்னு ஃபைலை வச்சிரு. ஒருவேளை இறந்துட்டான்னு வந்துச்சுன்னா ஃபைலை க்ளோஸ் பண்ணு. அதை விட்டு போட்டு இவன் வந்து குற்றம் செய்திருக்கிறான், தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறான், எனவே இவனுக்கு பதிலாக இவனை பெற்ற தந்தையோ அல்லது கல்யாணம் செய்து கொண்ட மனைவியோ அல்லது அவன் பெற்ற குழந்தையோ தண்டனைக்கு உள்ளாக்கலாமான்னு கேட்டால் சட்டம் சொல்லலையே. நம்மால் இயற்றப்பட்ட சட்டம் அல்ல, அரசியல் அமைப்பு சட்டம் என்பது நம்மால் இயற்றப்பட்டது. நம்மால் இயற்றப்பட்ட சட்டத்திலேயே அப்பா செய்த பிழையோ அல்லது மகன் செய்த பிழையோ இன்னொருத்தருக்கு இல்லைன்னு சொன்னால் இறைவன் சட்டத்தில் மட்டும் பாட்டனும் பூட்டனும் பண்ணது உங்களுக்கு எப்படிங்க வரும்? நாம் இன்னைக்கு வரைக்கும் அதை நம்பி அப்படியே தானே கிடக்கிறோம். அப்படின்னா அப்போ இது நம்பிக்கையே இல்லை. அப்படி ஒரு துன்பம் நீங்கள் அனுபவிக்கணும்னா அதற்கான ஊழ் உங்களுக்கு இருக்கணும், மறந்துடக்கூடாது. அந்த வினை எனக்கு இருந்தால் தான் அது எனக்கு வறுமை ஒழிய, எனக்கு இல்லை என்றால் அந்த வினைப்பயன் என்னை ஒருபோதும் தொடராது. இதை நீங்கள் நல்லா நினைவிற்கொள்ளணும். ரொம்ப முக்கியமான குறிப்புங்க. அதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் எடுத்திருக்கிறேன், இல்லைன்னா அடுத்த பாட்டுக்கு நேரம் போயிருப்பேன். ஏன்னா நாம் எல்லாருமே பிழை செய்கிற இடம் இதுதான். வடிவங்களை பார்த்து பார்த்து கோபம் தாபமும் கொள்ளுகிறோம். அவர் செய்கிறார் இவர் செய்கிறார் என்று ஒவ்வொருத்தருமே விருப்பும் வெறுப்பையும் உமிழ்ந்து கொண்டு நிற்கிறோம். ஒருபோதும் இல்லை. அந்த வடிவம் கடந்து இருப்பது நம்முடைய வினை என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அப்படி வினைன்னு நினச்சிங்கன்னா தான் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா நீங்கள் தவிர்க்க இயலாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் வினைக்குழியில் போய் அழுந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. நான் சொல்வது உங்களுக்கு புரிந்து பின்பற்ற முடிஞ்சால் தப்பிச்சு வெளியே வரலாம். நீ சொன்னால் சொல்லிட்டு போங்கய்யா, நம்மளாலாம் அப்படி பண்ண முடியாதுன்னா நீங்கள் தான் அனுபவிக்கணும். அது உங்கள் பாடு, அது நம்ம பாடலை. சொல்ல வேண்டியது நம்ம பாடு. அதில் பின்பற்றினா கரையேறுவதற்கு வழி இருக்குது, இல்லைன்னா கிடப்பதற்கான வழி.
ஏன்னா எல்லாருமே அதுக்கு தான் சொன்னேன், காலம் உதவி செய்யணும். நான் சொன்னால் அதை வாங்கிக்கிறதுக்கு காலம் உதவி செய்யணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இப்படி தாங்க சொல்லுவார், விடுங்க பார்த்துக்கலாம். டீ குடிக்கும்போது பேசுவோம், என்னென்னு அவர் இப்படி தான் சொல்லிட்டு கிடப்பார், விடுங்க நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடும். அதே காலம் வாய்த்திருந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? டப்புன்னு பிடிச்சிக்கும். நம்ம இன்னைக்கு வரைக்கும் இப்படி தவறாக நினச்சிட்டோம், இனி இப்படி நினைக்கக்கூடாதுன்னு நம்மளை திருத்தம் செஞ்சிடும். இதுதான் அடிப்படை. அதனால் சொன்னார் காலம் நியதி. இதை தாங்க திருவள்ளுவ பெருமான் ஒரு அழகான குறள் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்த ஒரு செய்தியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி துய்த்தார்க்கும் துய்த்தல் அரிது. இந்த குறட்பாவை வீட்டில் போய் அவசியம் பாருங்க. பரிமேல் அழகர் உரை இருக்குமானால் அந்த உரையோடு பாருங்க. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. அதுக்கு எழுதுறார் பரிமேல் வகுத்தான் அப்படிங்கிற சொல்லை எடுத்துக்கிட்டு ஒரு ஐஃபன் போட்டு எழுதுறார். என்ன தெரியுங்களா? ஒருவர் செய்த வினை பயனை இன்னொருவருக்கு செலுத்தாமல் அவ்வுயிருக்கே செலுத்துதலின். அவ்வளோ எழுதியிருக்கார் பரிமேல. என்ன எழுதியிருக்கிறார்னா, ஓர் உயிர் செய்த வினை பயனை பிரிதொரு உயிரின்கண் செலுத்தாமல் அவ்வுயிருக்கே செலுத்துதலின் அப்படின்னு அர்த்தம். வகுத்தான் என்றார் நாம் வருவித்துக் கொள்ளணும். வள்ளுவ பெருமான் சொல்றாரு, அதை உள்வாங்கி கொண்ட பரிமேல் அழகர் சொல்லுகிறார், ஓர் உயிர் செய்த வினையின் பயனை இன்னொரு உயிருக்கு செலுத்தாததுனால தான் இறைவனுக்கு வகுத்தானே பேரு. நீங்கள் மாற்றி மாற்றி ஊட்டுவார்னு என்ன ஆகிறது? யாரோ செஞ்சது நமக்கு, நாம செஞ்சது இன்னொருத்தருக்குன்னா இது என்னையா கணக்கு, இது என்னையா சட்டம் இது? உடனே என்ன பண்ணலாம்? சட்ட எரிப்பு போராட்டத்தை தான் நடத்தணும். சாமி பண்ணுற சட்டம் பார்த்தீங்களா, நான் பண்ணுன்னா அவனுக்கு கொடுத்துருவாராம், அவர் பண்ணலாம் எனக்கு கொடுப்பாராம், என்னையா சட்டம் இது? எந்த நாட்டிலும் இப்படி சட்டம் இல்லையே. அவங்கவுங்க செஞ்சால் அவங்கவுங்களுக்கு தானே சட்டம் சொல்லுகிறது. இதுதான் அடிப்படை என்பதை இந்த நியதி தத்துவத்தை மனதில் வை. எனவே காலம் நியதி. அடுத்த ஒரு செய்தி இருக்கு பாருங்க, காலம் நியதிக்கு அப்புறம் கலை, வித்தை, அராகம். இந்த மூணு வகையான வேலையை செய்து. இப்போ நான் சொல்லும்போது புரிந்து கொள்ள முடியுமான்னு தெரியல, சொல்லி வைக்கிறேன், பின்னாடி பார்ப்போங்க. அதாவது இறைவன் என்கிற பொருள் அவனுக்கு பிரம்மம், பரம்பொருள் அப்படின்னு ஒரு பேர். நமக்கெல்லாம் சீவாத்மா அப்படின்னு பேர். அவனுக்கு பரமாத்மான்னு பேர், நமக்கு சீவாத்மான்னு பேருங்க. நமக்கு என்ன இருக்கிறது, அவனுக்கு என்ன இருக்கு? அவனுக்கும் அறிவு, இச்சை, செயல் இருக்கிறது. நமக்கும் அறிவு, இச்சை, செயல் இருக்கிறது. இதுக்கு வடமொழியில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு பேர். இறைவனுக்கு இந்த மூணு சக்தி இருக்கிறது, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. அந்த மூன்றும் நமக்கும் இருக்கிறது. நமக்கும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இருக்கிறது. சரி, அப்போ அவருக்கும் இருக்குது நமக்கும் இருக்குன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே.
எனக்கு இச்சைக்கிரிய ஞானம் உண்டு, அவனுக்கும் இச்சைக்கிரிய ஞானம் உண்டுன்னா ரெண்டும் ஈக்குவல் தானே அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை. என்னென்னா நம்முடைய அறிவு, இச்சை, செயல் என்கிற இந்த மூன்றும் ஒரு பொருளால் மறைக்கப்படுகிறது. அவனுடைய அறிவு, இச்சை, செயல் என்பது எந்த ஒரு பொருளாலும் எந்த காலத்தும் எந்த வகையாலும் மறைக்க இயலாது. நம்புற மாதிரியா இருக்கு. அறிவு, இச்சை, செயல்னு சொல்றீங்க. இச்சை, கிரியை, ஞானம். இந்த இச்சை, கிரியை, ஞானம் என்பது நமக்கும் இருக்குது, இறைவனுக்கும் இருக்குது. சரி, ரெண்டு பேருக்கும் இருக்குதுன்னா மறைக்கக்கூடிய பொருள் நம்மை மட்டும் மறைக்குது, அவரை மறைக்க மாட்டேன்னு சொன்னால் இது நியாயமா இல்லையே, பொருத்தமா இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். இதை எப்படி விளங்க வைப்பது? ரொம்ப எளிமையாக விளங்க வச்சிடலாம். ஏன் நான் சொல்லலைங்க, ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். எது? இப்போ கண் இருக்கிறது, இந்த கண்ணுக்கு ஒரு பவர் இருக்குது, ஒளி அப்படின்னு சொல்லுவோம், கண்ணொளி அப்படின்னு சொல்கிறோம். கண்ணு, கண்ணுக்குரிய ஒளி. சூரியன் இருக்கிறது, சூரியனுக்கு ஒரு ஒளி இருக்குது. சரி, இதுக்கும் பவர் லைட் அப்படின்னு தான் பேர். சூரியனுக்குரிய அந்த ஒளிக்கு பேர் என்ன பேர்? அதுவும் லைட்டு தான். இப்போ கண்ணிலிருந்து வெளிப்படுகிற ஒளியும் லைட்டு தான், சூரியனிடத்தில் வெளிப்படுகிற ஒளியும் லைட்டு தான். சரி, ரெண்டுமே ஒளி தான், ரெண்டும் ஒளி பொருள். ஆனால் கண் ஒளியை இருள் என்ற ஒன்று மறைக்கிறது, சூரியனை இருள் மறைக்கலையே. நம்ம கண்ணில் இருக்கிற பவர் அதை ஒரு இருட்டு மறைக்குது. ஆனால் இதே இருட்டு சூரியனை மறைக்குமா? ஏன்னா சூரியன் வந்துச்சுன்னா இருக்கிறன்னு தெரியாமல் போயிடுது. இது புரியுதான்னு பார்த்துங்க. இந்த உதாரணத்தை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இறைவனுடைய இச்சைக்கிரிய ஞானம் என்பது எது போலன்னு கேட்டால் சூரியனுடைய ஒளி போன்றது. சூரிய ஒளி எப்படி இருள் மறைக்காதோ அதுபோல சிவத்தினுடைய இச்சை கிரிய ஞானம் என்ற ஒன்றை எந்த பொருளும் மறைக்க முடியாது. எந்த காலத்தும் எந்த பொருளாலும் எந்த காலத்தும் எந்த வகையாலும் என்ன செய்ய முடியாது, அவன் இச்சைகிரிய ஞானத்தை மறைக்க இயலாது. ஆனால் நம்முடைய கண்ணை இங்கே இருக்கிற என்ன இருள் நம்ம கண்ணை மறைச்சிரும். அப்போ கண்ணொளி போன்றது ஆன்மாவின் அறிவு இச்சை செயல், சூரிய ஒளி போன்றது சிவத்தின் அறிவு இச்சை செயல். ரெண்டுமே அறிவியல் ரீதியாக ரெண்டுமே பவர் தான், ரெண்டுமே லைட்டு தான், ரெண்டும் ஒளி தான். ஆனால் கண் ஒளியை புற இருள் மறைக்கும், சூரியனுடைய ஒளியை புற இருள் மறைக்காது.
இதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டா தான் இப்போ சொல்லக்கூடிய செய்தி விளங்கும். இப்போ என்று இறைவன் இருந்தானோ அன்றே நாமும் இருந்தோம். எப்போ முதல் வகுப்பில் படித்தோம். நாம் இன்றைக்கி படிப்பது மூன்றாவது வகுப்பு இல்லைங்களா? முதல் வகுப்புன்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு. அப்போ பதி பசு பாசம் அப்படின்னு, பதியினை போல் பசு பாசம் அனாதி அப்படின்னு ஒரு பாட்டை, திருமந்திர பாட்டை படித்தோம். என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோ. இது போன்றதெல்லாம் நீங்கள் காதில் திரும்ப திரும்ப கேட்க கேட்க மனப்பாடாயிடும். எழுதி வச்சுலாம் படிக்க வேண்டியதில்லை, காதில் வாங்க வாங்க மனப்பாடாயிடும். என்று நீ அன்று நான், இது தாயுமான சுவாமியுடைய வாக்கு. இறைவன் என்று இருந்தானோ அன்றே நாமும் இருந்தோம். ஆனால் அவன் இருக்கும்போது நாம் இருந்தோம். எப்படி இருந்தோம்? இப்படி இருக்க அப்படிலாம் இல்லை. எப்படி இருந்தோம்? ஆணவம் என்கிற இருட்டுக்குள்ளே மூழ்கி கிடந்தோம். உடம்பு இல்லாமல், கருவிகள் இல்லாமல், கரணங்கள் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் அந்த ஆணவ மலத்தில் நாம் முழுமையாக அழுந்தி கிடந்தோம். அப்போ எந்தவித உடம்பும் நம்மகிட்ட இல்லை. அப்போ என்ன நிலைமையில் இருந்தோம்? அறிவு இருந்துச்சு, இருட்டு மறைச்சிருச்சு. இது ஆணவ இருள். நம்மகிட்ட கிரியா சக்தி இருந்துச்சு, அந்த ஆணவ இருள் மறைச்சிருச்சு. நம்மகிட்ட ஞான சக்தி இருந்துச்சு, அந்த இருட்டு மறைச்சிருச்சு. இறைவன் இருக்கும்போதே நாமும் இருந்தோம். அவனுடைய இச்சைகிரிய ஞானத்தை இந்த ஆணவம் என்கிற இருள் மறைக்கல. ஆன்மாக்களாகிய நம்முடைய அறிவு இச்சை செயலை இந்த ஆணவம் என்னாச்சு? மறைத்திருக்கிறது. இப்போ மறைத்திருப்பதனால நம்மகிட்ட இருக்கக்கூடிய இருப்பை வெளிப்படுத்தணும். நம்மகிட்ட இல்லாததை இறைவன் வெளிப்படுத்த முடியாது. இது ரொம்ப இன்றியமையாத ஒரு தர்க்கம் அப்படின்னு சொல்வதுங்க. இந்த தர்க்கம் அப்படின்னா என்னென்னா, உள்ளது சிறத்தல், இல்லாதது எந்த காலத்தும் இல்லாதது தான். இப்போ நமக்கு அறிவே இல்லைன்னு வச்சுக்குங்களேன், இறைவன் நமக்கு அறிவு கொடுக்கிறான்னு சொன்னால் அது பிழை. அறிவே இல்லாதவனுக்கு அறிவை இறைவன் கொடுக்க இயலாது. ஏன் கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கிற மாதிரியே ஆணவம் கன்மம் மாயும் அறிவில்லாதது தான். அதுக்கும் அறிவு கொடுத்தாருன்னா, இந்த ஆணவம் கன்மம் மாயை அறிவில்லாத போதே நாம் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சு கிடக்கிறோமே, ஒருவேளை அந்த மூணுக்கும் நமக்கு இருக்கிற மாதிரி அதுக்கும் அறிவு கொடுத்தாருன்னா தப்பிப்போமா என்ன? எந்த காலத்தும் தப்பிக்க மாட்டோம். அப்போ என்ன, செத்து செத்து பிறக்க வேண்டியதுதான், ஒரு பயனும் இருக்காது. அந்த மூன்று பொருளும் அறிவில்லாது. ஏன்? அது இயல்பாகவே அறிவில்லாதது.
நான் முன்னையே தான் சொன்னேன். நான் முதல் வகுப்பில் வகுப்பு முடிக்கும்போது ஒரு செய்தி சொன்னேன், நினைவு இருக்கான்னு பாருங்கள். இறைவன் தானே அறிபவன், உயிர் அறிவித்தால் அறிவது, பாசம் அறிவித்தாலும் அறியாது. ஏன்? அறிவில்லாததுனால அறிவித்தாலும் அறியாது. நாம் அறிவுடையவர்கள், ஆனால் தானே அறிகிற அறிவு நமக்கு இல்லை. அறிவித்தால் அறிகின்ற அறிவு அது இறைவன், யாரும் அறிவிக்க வேண்டியது, அவன் தானே அறிபவன். எனவே மூணு பொருளுக்குள்ள வேறுபாடு என்னன்னு கேட்டால், பதி தானே அறிவது, பசு அறிவிக்க அறிவது, பாசம் அறிவித்தாலும் அறியாது. அப்போ பதியும் அறிவுடையது, பசுவும் அறிவுடையது. ரெண்டு அறிவு ஒன்றா இல்லை, அது தானே அறிகிற அறிவு, இது அறிவித்தால் அறிகிற அறிவு. அப்போ நம்முடைய அறிவு தானே அறிகிற அறிவு அல்ல. அப்போ நம்ம அறிவை வெளிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? கருவி கரணங்களை கூட்டணும். என்ன கருவியெல்லாம் கூட்டணும்? உடம்பு என்கிற கருவியை கூட்டணும். அது உடம்பை கூட்டுனா போதுமா என்ன? கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் கூட்டி வச்சுட்டாரு, அது போதுமா என்ன? இது பத்தாது. உள்ளுக்கு இருக்கிற மனம் புத்தி சித்தம் அகங்காரம்லாம் ஒழுங்காக செயல்படணும். இல்லைன்னா மனம் பேதலிச்சு போயிடுவோம், சித்தம் கலங்கி போயிடுவோம். அப்புறம் நம்ம பொழப்பு பைத்தியக்கார பொழப்பாக இருக்கும். உடம்பு இருக்கும், அறிவு இருக்காது. உடம்பு இருந்து அறிவு இல்லைன்னா என்ன ஆகிறது? எதாவது கடை தேர வழி தேடுவோமா என்ன? தேற மாட்டோமே. அப்போ உள்ளே இருக்கிற கருவியும் நல்லா இருக்கணும், வெளியே இருக்கிற கருவியும் நல்லா. இதெல்லாம் யாரு கொடுப்பது? அவன் கொடுப்பது. நீங்கள் கேட்டு வாங்கிக்கிறது இல்லை. சார் எனக்கு நல்ல ஒரு மூக்கு ஒன்று கொடுங்க, நல்ல ஒரு மனம் ஒன்று கொடுங்க, நல்ல புத்தி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வர முடியுமா என்ன? அப்படிலாம் வாங்கிட்டுலாம் முடியாது. அவனா நீங்கள் செஞ்ச பாவத்தையும் புண்ணியத்தையும் கணக்கு போட்டு அவன் கூட்டி வச்சிருக்கிறான். இந்த உடம்பு நாம் கேட்டு கொடுத்ததில்லை, அவன் டிசைன் பண்ணது. இந்த உடம்புக்குள்ளே தான் நம்ம உயிர் வந்து தங்கி இருக்க வேண்டும். எவ்வளோ நாளைக்கு இருக்கலாம்? அவன் கணக்கு போட்டு வச்சிருக்கிறான். இத்தனை ஆண்டு, இத்தனை மாதம், இத்தனை வாரம், இத்தனை நாள், இத்தனை மணி நேரம், இத்தனை வினாடி. அந்த கணக்கு முடிஞ்சிச்சுன்னா கழட்டி விட்டுருவான். நீங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் கழட்டி விட்டுருவார், கும்பிடாமல் இருந்தாலும் கழட்டி விட்டுருவார். அது அந்த கணக்கில் இருக்குது, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. எனவே இந்த அறிவு இச்சை செயல்னு இருக்கு பாருங்க. இச்சை கிரிய ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி அவனுக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. நம்முடைய அறிவு இச்சை செயல் ஒரு பொருளால் மறைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மறைத்த பொருளுக்கு பேர் தான் ஆணவ மலம். சரி, இப்போ அந்த மறைப்பை நீக்கணும் அல்லவா?